கல்வராயன் மலைப்பகுதியில் அதிரடியாக மதுவிலக்கு சோதனையில் ஈடுபட்ட கள்ளக்குறிச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர். கள்ளக்குறிச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு ரஜத் சதுர்வேதி அவர்களின் நேரடி தலைமையில் கள்ளக்குறிச்சி மதுவிலக்கு அமலாக்கப் பிரிவு காவல் ஆய்வாளர் திரு ஏழுமலை, உதவி ஆய்வாளர்கள், சிறப்பு இலக்குப்படை மற்றும் காவலர்கள் கொண்ட தனிப்படையினர் அதிகாலை முதல் கல்வராயன் மலைப்பகுதியில் மதுவிலக்கு சம்பந்தமாக தேடுதல் வேட்டையில் ஈடுபட்ட போது வண்டகாபாடி, ஈச்சங்காடு கிராமங்களின் அருகே சாராயம் காய்ச்ச பயன்படும் சுமார் 800 கிலோ வெல்லம் மற்றும் கண்ணூர் கிராமம் காட்டுக்கொட்டாய் அருகே 20 பிளாஸ்டிக் பாக்கெட்டுகளில் இருந்த 10 லிட்டர் கள்ளச்சாராயத்தை கைப்பற்றி மறைத்து வைத்திருந்த துக்காடி மகன் குபேந்திரன் என்பவரை கைது செய்து நீதிமன்ற காவலுக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் மத்திய நுண்ணறிவு பிரிவுடன் இணைந்து வண்டகப்பாடி கிராமத்தில் சாராயம் காய்ச்ச பயன்படும் சுமார் 2000 கிலோ வெல்லம் கைப்பற்றப்பட்டது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் சமுதாயத்தை சீர்குலைக்கும் கள்ளச்சாராயம் மற்றும் கஞ்சா விற்பனை, கடத்தல் போன்ற சட்டத்திற்கு புறம்பான குற்ற செயல்களில் ஈடுபடுவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என கள்ளக்குறிச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.